Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
பார்ப்பதற்கு டிக்டாக் பிரபலம் போல டிப்டாப்பாக இருக்கும் இந்த இளம்பெண்தான் எண்பத்தேழு வயது மூதாட்டியை இரும்பு ராடால் தலையில் அடித்துவிட்டு பீரோவில் இருந்த நகை பணத்தை கொள்ளையடித்த வழக்கில் தேடப்பட்டு நான்கு நாட்கள் கழித்து பொடனிக்கு பின்னாடிதான் இருந்தேன், ஓவர் ஓவர் என எதிர் வீட்டில் கைதான இருபது வயது சுப்ரியா மூதாட்டி தாக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் மர்மம் விலகியது எப்படி, என்ன நடந்தது என்பது குறித்து விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் தனியாக வசித்து வருபவர் எண்பத்தேழு வயது மூதாட்டி ராஜேஸ்வரி. கடந்த பதினோராம் தேதி மதியம் வீடு புகுந்த மர்ம நபர் மூதாட்டியை தலையில் இரும்பு ராடால் தாக்கி இரண்டு பீரோக்களில் இருந்த பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்து சென்றார். தலையில் பலத்த காயமடைந்த மூதாட்டி சுய நினைவு இன்றி ஆபத்தான நிலையில் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மோப்ப நாய்களுடன் வந்து தடயங்களை சேகரித்த கும்மிடிப்பூண்டி சிப்காட் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். பீரோக்களில் எவ்வளவு பணம் நகைகள் வைத்திருந்தார் என்பது மூதாட்டிக்கு மட்டுமே தெரிந்த நிலையில் கொள்ளை போன பொருட்கள் குறித்த எந்த விவரமும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்து உறவினர்கள் முன்னிலையில் கொள்ளை நடந்த வீட்டில் நடத்திய சோதனையில் மூட்டைகளாக கட்டப்பட்டிருந்த எண்பத்தைந்து லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பணம் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மூதாட்டி ராஜேஸ்வரியின் எதிர் வீட்டில் இருந்து கொண்டே கொள்ளையில் ஈடுபட்ட புது கும்மிடிப்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த நவீன் என்பவரின் மனைவி சுப்ரியாவை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் எதிர் வீட்டில் இருப்பதால் மூதாட்டியுடன் நெருங்கிய தொடர்பில் சுப்ரியா இருந்திருக்கிறார். சம்பவம் நடந்த அன்று மூதாட்டியிடம் கடனாக பணம் கேட்க சென்றதாக கூறப்படுகிறது. பணம் தர மறுத்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் மூதாட்டியை தள்ளிய போது அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். அப்போது இரண்டு பீரோக்களில் இருந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் இருபது சவரன் நகைகளை சுப்ரியா கொள்ளையடித்து சென்றதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. கைதான சுப்ரியாவிடம் பணம் மற்றும் நகைகளை போலீசார் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். அதே நேரம் கொள்ளை நடந்த அன்று மூதாட்டி இரும்பு ரோடால் தாக்கப்பட்டதாகவும் அந்த வீட்டில் இரத்தக்கரையுடன் ஒரு இரும்பு இருப்பதாகவும் மோப்ப நாய்களுடன் தடயங்களை சேகரிக்கும் போது போலீசார் வீடியோ வெளியிட்டனர். ஆனால் நான்கு நாட்கள் தேடுதல் வேட்டைக்கு பிறகு எதிர் வீட்டிலேயே இருந்த இருபது வயது சுப்ரியா கைது செய்யப்பட்டதும் மூதாட்டி கீழே தள்ளிவிடப்பட்டு தலையில் அடிபட்டதாக போலீசார் அந்தர் பல்டி அடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக கும்மிடிப்பூண்டி செய்தியாளர் முகுந்தன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.